பரமக்குடியில் அரசு பேருந்தை ஜப்தி செய்ய வந்த நீதிமன்ற ஊழியர்களுடன் பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் கண்ணமங்கலத்தைச் சேர்ந்த வினோத் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் டூவீலரில் சென்றபோது அரசு பேருந்து மோதியதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. விபத்தில் படுகாயமடைந்த வினோத்திற்கு ரூபாய் பதினான்கு லட்சம் இழப்பீடு வழங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கடந்தும் இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை என வினோத் புகார் அளித்துள்ளார். தொடர்ந்து விபத்தை ஏற்படுத்திய அரசு பேருந்தை ஜப்தி செய்ய நீதிமன்ற ஊழியர்கள் சென்றபோது பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஜப்தி செய்யப்பட்ட பேருந்தில் இருந்த பயணிகள் மாற்று பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
படிக்க வேண்டிய சார் வண்டியை நாங்க பேச வேற வண்டியில ஏறி போயிருவோம்ல சார். நூத்தி அஞ்சு ரூபா டிக்கெட் கொடுத்துருக்கோம். ஒன்று ஒண்ணு ரெண்டு வண்டி போயிருச்சு.